எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலருக்கு இளைப்பாறுதலை அருளின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய தாசனாகிய மோசே கொண்டு சொன்ன அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையாகிலும் தவறி போகவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் வாக்கு கொடுக்கிறவரும் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவருமாய் இருக்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகளாகிய நம்மிடத்துல காணப்படுகிற ஒரு தவறு என்னன்னா, வருஷ துவக்கத்துல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர்கிட்ட வாங்குறோம். அதுக்கு பிறகு அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ஜெபிக்கிறதே இல்லை. வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருக்கிறோம். ஆண்டவரே எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தாரும், ஆண்டவரே என் பிள்ளைகளை குறித்த ஒரு வாக்குத்தத்தம் தாரும், ஆண்டவரே என் கஷ்டத்தை குறித்த ஒரு வாக்குத்தத்தம் தாரும்னு சொல்லி வாக்குத்தத்தங்களுக்கு ஜெபிக்கிறோம். ஆனா வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட பிறகு அது நிறைவேறுவதற்காக ஜெபிக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. நீங்க வேதத்துல வாசிங்க, கர்த்தர் மோசேட்ட சொல்றாரு, இப்பா நீ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு அழைச்சிட்டு போவா, அவர்கள் அந்த தேசத்துல கொண்டு போய் நாட்டுவாய் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இப்போ வழியில அதே கர்த்தர் மோசேட்ட சொல்றாரு, மோசே இந்த ஜனங்கள் என்னை விசுவாசிக்காம இருக்கிறாங்க, இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமா முரட்டாட்டம் பண்றாங்க, அதனால நீ கொஞ்சம் நவுளு, இந்த ஜனங்களை ஒரே அடியில நான் கொன்னு போடுவேன் என்று சொல்லும் பொழுது மோசே சொல்லுவார், ஆண்டவரே நீர் இந்த ஜனங்களை கானானுக்கு கூட்டிட்டு போவேன்னு சொன்னீர் ஆண்டவரே, வழியில கொன்னு போட்டுட்டீங்கன்னா உம்முடைய மகத்துவமான நாமம் தூசிக்கப்படுமே. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு கூட்டிட்டு போக முடியாததுனால தானே வனாந்தரத்துல அழிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மனம் மாறுகிறார். சரி, உன் வார்த்தையின்படி செய்தேன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் நமது வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளுகிறது மட்டும் மேன்மையான காரியம் அல்ல. சில கண்ணீரின் பாதையில, கஷ்டத்தின் பாதையில, போராட்டத்தின் வழியில நீங்களும் நானும் நடந்து சொல்லும் போது தேவன் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை வைத்து ஜெபிக்கணும். ஆண்டவரே இப்படி சொன்னீரே, நீர் எங்களை இப்படி உமது வார்த்தையினால் நம்ப பண்ணினீரே. பாருங்க, தேவனுடைய வார்த்தைகளை வைத்து நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் நமது வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு காணப்படுகிற தடைகள் மாறும். இல்ல அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கான பாதையில கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க, செபிக்க மறக்காதீங்க. அடிக்கடி தேவ சமூகத்துல அவர் உங்களுக்கு சொன்ன நல் வார்த்தையாகி அவருடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்க. ஆண்டவரே, உன்னை மேன்மையா வைப்பேன்னு சொன்னீங்களப்பா, வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொன்னீங்களப்பா, நானே உன் பரிகாரின்னு சொன்னீங்களப்பா. பாருங்க, தேவ சமூகத்துல அவர் நமக்கு சொன்ன நல் வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை வைத்து நீங்க ஜெபித்து பாருங்க. நிச்சயமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லிய நல் வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லைன்னு சொன்னது போல உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் தரையில விழாது. நீங்க நன்மையை, ஆசீர்வாதத்தை, கிருபையை சுதந்தரிப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, எங்களில் அநேகர் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதை எடுத்து பயன்படுத்தாதவர்களாய் இருக்கிறத பார்க்கிறோம். இதோ இன்றைக்கு கர்த்தர் எங்களுக்கு நினைப்பூட்டினீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களின்படி நடந்து உங்க நாமத்தை நாங்க மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனே, எங்களை குறித்து நீ சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல நிறைவேறட்டும் அப்பா. உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கும் தாம் சொன்ன நல்ல வார்த்தையை நிறைவேற பண்ணுவார். God bless you.